இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அப்ப என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கிரிமினல் ரெக்கார்ட் இருக்கு, ஸோ சுட்டா பரவாயில்லன்னு. உங்களுக்கு எப்படி தெரியும் கிரிமினல் ரெக்கார்ட் இருக்குன்னு? அப்படி கிரிமினல் ரெக்கார்டு இருந்தா சுட்டு கொல்லுவாங்களா?
மூன்று இந்திய இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், குடும்ப உறுப்பினர்களிடம் புக்கிட்அமான் வாக்குமூலம் பதிவு. மலாக்கா டுரியான் துங்காலில் மூன்று இந்திய இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக குடும்ப உறுப்பினர்களிடம் இன்று புக்கிட்அமான் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர். இன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் குடும்ப உறுப்பினர்கள் புக்கிட்அமான் வந்து சேர்ந்தனர். அவர்களுடன் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன், ஆகம அணி தலைவர் அருண் துரைசாமி உட்பட குடும்ப உறுப்பினர்கள் வந்தனர். கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மலாக்கா டுரியான் துங்காலில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் யோகேஸ்வரன் வயது இருபத்தி ஒன்பது, புஷ்பநாதன் வயது இருபத்தி ஒன்று மற்றும் புவனேஸ்வரன் வயது இருபத்தி நான்கு ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு முன்னர் யோகேஸ்வரன் தனது மனைவி ஜெயஸ்ரீயுடன் பேசிய ஆடியோ இப்போது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இந்த ஆடியோ பதிவு புக்கிட் அமானில் ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பாக யோகேஸ்வரன் மனைவி ஜெயஸ்ரீ, புவனேஸ்வரன் மனைவி ஜானு மற்றும் புஷ்பநாதன் தந்தை முரளி ஆகியோரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர். இதனிடையே சட்டத்துறை துணை அமைச்சர் எம் குலசேகரன் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மூன்று இந்திய இளைஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணை நியாயமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
அவங்களோட குடும்பக்காரங்களாம் வந்திருக்காங்க. அதை நம்ம ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். நடந்தது வந்து நியாயம் இல்லை, ஆனால் ஒரு விசாரணை நடத்தணும். இது வந்து இன்றைக்கு வந்து உங்களோட லாயருக்கு அவங்ககிட்ட நன்றி சொல்கிறேன். அவங்களாம் வந்து அவங்களுக்கு இந்த உதவி செய்ய வந்திருக்காங்க. ஆனால் ஆக முக்கியமான விஷயம் வந்து ரொம்ப தாமதமாயிருச்சு. அந்த கொலை நடந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்னும் போலீஸ் அதிகாரமாக அந்த என்னென்ன அதோட சமத்தோட சம சமத்தோட பரம் கேஸ் ஒன்றும் எடுக்காத இருக்காங்க. ஆனால் என்னோட க கணிப்பில் நான் வந்து அதுக்கு முந்தி பார்லிமெண்ட்ல வந்து பேசியிருக்கேன். இந்த மாதிரி இந்த ஐபிசிஎம்சி முத முத நம்ம பார்லிமெண்ட்ல நம்ம முத முத அரசாங்கத்தை இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் இந்த லோ வந்து நான் சஜஸ்ட் பண்ணோம். அது என்னன்னா மிஸ்கண்டாக்ட் ஒன்றும் இல்லை, ஆனால் போலீஸோட நடவடிக்கை தவறாக இருந்துச்சுன்னா அதுவும் வந்து விசாரணை பண்ணுறதுக்கு அது பவர் இருக்குது. அப்போ அவங்க வந்து சுயேட்சையான ஒரு டிபார்ட்மெண்ட்டு அந்த நடவடிக்கை எடுக்க. இன்றைக்கு வந்து என்னன்னா இவங்க வந்து போலீஸ், அதாவது போலீஸ்கிட்டயே போய் அவங்க போய் ஆதாரம்லாம் கொடுத்துட்டு அவங்க போய் விசாரணை பண்ண போகிறாங்க. இது நியாயம் இல்லைன்னு ரொம்ப பேருக்கு தெரியும். நான் ஒரு வழக்கறிஞர், எங்களை நான் என்ன நாங்கள் என்ன படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா You cannot be a judge, jury and prosecutor. ஒரே சூழ்நிலையில் குற்றசாலிக்கும் நீ லாயராக இருக்க, போலீஸ்க்கும் லாயராக இருக்க, அரசாங்கத்துக்கும் லாயராக இருக்க, ஒரே நேரத்தில் அது முடியாது. அது சுயேட்சா வந்து இது இருக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபதுல இருபதுலேருந்து ஒரு லா எடுத்துகிட்டு வந்தாங்க ஐபிசிசி. ஆனால் என்ன ஆச்சுன்னா அந்த லா வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன், ஆனால் போலீஸ் மேலே இன்வெஸ்டிகேட் பண்ண சுயேட்சா வந்து பவர் இல்லை. அதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த லா எடுத்துட்டு அந்த திருத்தம் எடுத்துட்டு வரணும். அடுத்த மாதம் திருப்பி பார்லிமெண்ட் வந்து ஒன்றும் உட்காருது, இன்னும் டைம் இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு இது நடந்துருச்சு. இது வந்து ஒரு பெரிய தவறு. கண்டிப்பாக சுயேட்சையான ஒரு நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு வந்து விளக்கமாக தெரியணும். ஏன்னா பொதுமக்களுக்கு வந்து அரசாங்க மேலே டிபார்ட்மெண்ட் மேலே நம்பிக்கை குறைவாயிடுச்சுன்னா அதுக்கு மேலே ஒரு பெரிய பிரச்சனை இந்த நாட்டில் எங்கேயும் இல்லை. இருந்துச்சுன்னா வேற வேற நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும். அது சொல்ல தான் நான் வந்திருக்கேன். என்னோட என்னோட மனசு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஏன்னா இது நடந்தது. ஆனால் மிஸ்டர் அருண் துரைசாமியும் இந்த லாயராக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க இந்த கேஸ் எடுத்து செய்கிறதுக்கு நன்றி.
ஓகே, வணக்கம், காலை வணக்கம்.
You spoke.
Okay, இந்த மூன்று நபர்கள் இறந்தவர்களோட
You spoke already.
Not yet, not yet.
குடும்பத்தின் வழக்கறிஞர்னா இந்த இஷ்யூ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்ட் கதை திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, மூணு பேர் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. இந்த நாட்டுல என்ன நடக்குதுங்க? அராஜகம், அநியாயம், அக்கிரமம் நடந்துகிட்டு இருக்கு. இதை தட்டி கேட்க யாரும் இல்லையா? போலீஸ்காரங்க கால் செய்றாங்க, போலீஸ்காரங்க கிட்டே நம்ம போய் போலீஸ் ரிப்போர்ட் செய்ய வேண்டியிருக்கு. இது முட்டாள்தனம், முட்டாள்தனம், அடி முட்டாள்தனம். இது கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். அப்ப என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கிரிமினல் ரெக்கார்டு இருக்கு, சோ சுட்டா பரவாயில்லைன்னு. உங்களுக்கு எப்படி தெரியும் கிரிமினல் ரெக்கார்டு இருக்குன்னு? அப்படி கிரிமினல் ரெக்கார்டு இருந்தா சுட்டு கொல்லலாங்களா? ஏன் நம்ம பிரதமருக்கு கிரிமினல் ரெக்கார்டு இல்ல? அப்ப என்னத்துக்கு நம்மளுக்கு நீதிமன்றம் இருக்கு? என்னத்துக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க? நீதிமன்ற நீதிமன்றத்தோட வேலை தான் ஒருத்தவங்க வந்து குற்றவாளியா இல்லையான்னு சொல்றது. போலீஸோட வேலை கிடையாது. போலீஸோட வேலை வந்து அவங்க பிடிக்கிறது, ஒப்படைக்கிறது நீதிமன்றத்துக்கு, அது மட்டும்தான். நடு ரோட்ல கால் செய்து அவங்களோட வேலை கிடையாது. அது சட்டத்துக்கு அப்பாற்பட்டது. இதை நம்ம கடுமையாக தண்டிக்கிறோம். இப்ப நம்ம உள்ளுக்கு போறது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த ஹேண்ட்போன், அந்த ரெக்கார்டிங் டிவைஸ் நம்ம கொடுத்துட்டு நம்ம போலீஸ்க்கு வந்து நம்ம கம்ப்ளீட் கோஆபரேஷன் கொடுக்க போறோம். இந்த இஷ்யூ வந்து இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு. இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கொலை செஞ்ச அந்த நபர்கள் எல்லாருமே கோர்ட்ல வந்து சமர்ப்பிக்கணும். அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுதான் சட்டம், அதுதான் நீதி, அதுதான் நியாயம்.
முதல் கண்ணாக நம்ம வைபி குலாக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டாங்க, அழைச்சி இந்த இந்த விஷயத்தை பற்றி முழுமையாக தகவல் தெரிஞ்சுக்கிட்டு. அண்ட் இன்னைக்கு full day meeting is here on behalf of the family, uh, Y B very appreciative. Okay, so இந்த கேஸை பற்றி நம்ம விலாவரியாக சொ சொல்கிறதுக்கு இல்லை. முக்கியமாக வந்து நான் ஏற்கனவே வெளியாக்குன மாதிரி ஓகே அஞ்சு விதமான இதில் வந்து நம்ம டிபாங்க் பண்ணிட்டோம். ஓகே, முக்கியமாக அந்த கொலை நடந்த இடம் தவறு, அவங்க போலீஸ் தரப்பில் வந்து சொன்ன இடம் தவறு. ஓகே, செகண்ட் வந்து அந்த கொலை நடந்த டைம் சொன்னது தவறு. மூன்றாவது வந்து அவங்க அட்டாக் பண்ணி தான் இவங்க வந்து அவங்க பாறாங்களை அட்டாக் பண்ணி தான் அவங்க கொலை பண்ணாங்க, அந்த விஷயம் தவறு. ஸோ இந்த மூணு விஷயம் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து விலாவரியாக சொல்லி முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து இன்றைக்கு ஒன் ஒன் டூ ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்கு ஃபேமிலி தரப்பில் வந்திருக்காங்க. அண்ட் போலீஸ் ஒரு புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலும் நம்மளோட ப்ரைவேட் இன்வெஸ்டிகேஷன், நம்மளோட ஃபாரன்சிக் வந்து நாங்கள் எங்கள் இன்வெஸ்டிகேஷனை வந்து தொடர்றோம். ஏன்னா ஏற்கனவே ஒய்பி அண்ட் ராஜேஷ்லாம் சொன்ன மாதிரி ஓகே, போலீஸே வந்து போலீஸை விசாரிக்கிற விஷயமே வந்து ரொம்ப ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது. ஸோ அதனால எங்களால் இன்ற அளவு இந்த ஆடியோ எப்படி ஃபாரன்சிக் மூலியமா வந்து மீட்டெடுத்தோமோ அதே மாதிரி ஓகே அந்த அந்த மித்த மித்த லொக்கேஷன் சார்ந்தது, ஓகே சிசிடிவி சார்ந்தது, அந்த அந்த கொலை நடந்த இடத்த சார்ந்தது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக வெளியாக்குவோம். அண்ட் இந்த இதில் வந்து முழுமையாக நம்ம வந்து போலீஸ் கூட ஒத்துழைப்பு கொடுக்கறது தயார் தயாராக இருக்கும். ஆனால் போலீஸ் இது வரைக்கும் இங்கே தாங்க ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, போலீஸ் இது வரைக்கும் அவங்க தெல்லோஸா இருக்காங்க, எங்களுக்கு எங்களுக்கு ட்ரஸ்ட் டெபிசிட் இருக்கு, அவங்க நம்ப முடியல. இது வரைக்கும் யார் அந்த சுயேட்சை குழுவில் இருக்காங்க, யாரு வந்து ரொம்ப வேணாம், யார் இந்த கேஸோட ஐஓவே இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. எங்க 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 கூட வந்து கம்யூனிகேஷன்ல இருக்கிறது வந்து சூப்பரின்டென்டென்ட் தே தாய்லோன். ஓகே, ஆனா அவங்க தான் இதுக்கு ஐஓவா இல்ல வேற யாராச்சும் இருக்காங்களா, அவங்க வந்து பிஆர் ஒர்க் தான் பண்றாங்க, இதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. அந்த சுயேட்சைக்குள்ள யார் இருக்கான்னு தெரியல. அண்ட் முக்கியமா அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து இன்னும் சஸ்பெண்ட் பண்ணல. அண்ட் பத்தாததுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏற்கனவே நான் நேற்று வந்து ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லியிருந்தேன். ஓகே, இந்த ஆப்ஸ் காசா ஆப்ஸ் காசா வந்து புக்கிட்அமானோட அனுமதி இல்லாம தான் நடந்திருக்கு. இது முழுக்க முழுக்க மலாக்கா ஸ்டேட்டோட கத்துவ போலீஸ் மலாக்காவோட அபிமானத்தோட அவர் ஒப்புதலோட தான் நடந்திருக்கு. ஸோ அதனால இந்த விஷயத்துல வந்து கத்துவ போலீஸ் மலாக்காவை வந்து நம்ம இதுல இது பண்ணவே முடியாது. ஏன்னா பண்ணவங்க ஆன் the ground ஆஃபீஸாக இருக்கலாம், ஆனா இதுக்கு வந்து அப்ரூவ் பண்ணவர் வந்து கண்டிப்பா சிபி ஆஃப் மலாக்கா ஜூல் கைரி டாக்டர் கே குமார்கிட்ட வந்து ரொம்ப பணிவான பணிவாக கேட்டுக்கிறேன். இந்த சுயேட்சை குழுல உள்ள யா உள்ள நபர்களை கண்டிப்பா அவரு அவரு அனௌன்ஸ் பண்ணணும். ஓகே, அண்ட் முதல் கட்டமா முதல் கட்டமா இது உண்மையான வழியில போடுதுன்னா அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணணும், இன்க்ளூடிங் கத்துவ போலீஸ் பிளாக் Zulkhairi.
Peguam uh, Rajesh telah pun uh, bercerita panjang lebar tentang apa tuntutan uh, daripada pihak keluarga dan apa keadilan yang dituntut oleh pihak keluarga. Saya cuma ingin mengetengahkan eh, mengetengahkan bahawa ini kes ini bukan kes yang asing. Ya, ia telah berlaku banyak kali. Ya. Banyak orang telah mati dalam tahanan, banyak orang telah ditembak oleh pihak polis. Tetapi apakah uh, akibat ataupun kesan kepada mereka yang terlibat? Jaranglah mereka dibawa ke muka pengadilan. Ya. Kalau disaman di mahkamah sivil, siapa yang bayar? Kerajaan. Adakah ya, dan juga kalau dibawa ke mahkamah jenayah, dituduh tanpa terlepas, tanpa rayuan ataupun tidak dituduh langsung. Ya. Kita dah tengok uh, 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 banyak kali dah, ya. Semua orang boleh nilai bagaimana pelaksanaan undang-undang dibuat kepada rakyat biasa, ya, kepada whistleblower, kepada uh, kepada orang yang tidak punya kuasa, dan bagaimana orang yang berkuasa dilindungi daripada sistem uh, pengadilan, ya, di mana siasatan tidak telus, tidak maklumat tidak diberi kepada orang ramai walaupun ia merupakan isu kepentingan awam. Kita lihat ya di belakang kita ni, polis-polis datang ni macam uh, kenapa perlu dia di sini? Seolah-olah kita ni mau buat kacau kat sini. Ini adalah mangsa. Inilah keluarga-keluarga mangsa. Kenapa perlu ada banyak polis kat sini? Mereka mengadu. Mereka ingin untuk keadilan. Terdapat satu pembunuhan berlaku yang yang dilakukan uh, oleh pihak polis. Pihak polis, uh, uh, ahli-ahli parlimen, menteri, hatta raja sekalipun tidak boleh membunuh mana-mana orang. Ini adalah satu kesalahan jenayah dan ini bukanlah layanan yang harus dibuat terhadap ahli keluarga. Direct the attention and the investigation towards the officers involved. Bukti jelas pembunuhan berlaku. Ya, rakyat tengah sedang melihat sistem institusi undang-undang Malaysia sedang di, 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 dinilai oleh rakyat Malaysia. Keutuhan dia, adakah masih boleh dipercayai?
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.